இப்போது இந்திய ஏற்காத காரணத்தால தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டி ஒன்றியஸை கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதை பிரிச்சு கொடுத்துருக்கு அதோட ஒரு மணி நேரம் போயிடுது மும்மழி கொங்கையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ் நாட்டுக்காக

தமிழ்நாட்டு மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய உரிமையை தான் எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தான் என்ன உரிமையோடு ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது இது பெரியார் மண் இது பேரணியர் அண்ணாவால் முத்தமணியர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு நம்முடைய நாடு முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற சுயமரியாதை மண் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள கடந்த நூற்றாண்டுகள் நூறாண்டுகள் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது ஒன்னு கல்விக்காக

இரண்டாவது குடும்பங்களாக மாற்றலாக பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செய்திருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு சேர்ந்த பல பேர் வெளிநாடுகளில் சாப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆக மருத்துவர்களாக டாக்டர்ஸ் ஆக உலகத்துறை பல்வேறு முறைகளில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க இஸ்ரோட தலைவர்களாக திட்ட இயக்குனர்களாக விஞ்ஞானிகளாக உலகம் முழுவதும் புகழோடு பெருமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்கள பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில அரசு பாடத்திட்டத்தை இருமொழி கொள்கையில கட்டுறாங்க இன்றைக்கு கல்வியில தமிழ்நாடு எவ்வளவு சாதனைகளை செஞ்சிட்டு இருக்கு அதற்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்டம் பண்ணாம இருக்க வேண்டும் சொல்லிக்க முடியும் நீங்க நியாயமா தலைவர்கள் நிதியை கொடுங்க